பாக்கியலட்சுமி சீரியலில் இனி வரக்கூடிய எபிசோட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பழனிசாமியோட பர்த்டேக்கு வந்துட்டு நம்ம பாக்கியா ஃபேமிலி வந்துட்டு போயிட்டாங்க. ஸோ போன இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ பழனிசாமியோட அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா தான் வந்துட்டு நம்ம பையனுக்கு கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஸோ அவங்க மக கிட்ட வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா பார்த்ததுக்கப்புறமா வந்துட்டு மனசு மாற ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் வந்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சொன்னாலுமே ஸோ அவங்களுக்கு ஏற்றுக்க மனப்பக்கம் வந்துட்டு வந்துருச்சு. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அவங்க அக்கா பையன் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் எப்போ தான் கல்யாணம் முடிச்சுக்கிங்க அப்படின்னு கேட்டதும் அவர் வந்துட்டு எனக்கு இப்படி இப்படிலாம் இருந்தால் நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரிலாம் வந்து நம்ம பா பாக்கியா வந்து நடந்துக்கிற, ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து நமக்கு ஏற்றவங்க வந்துட்டு இவங்க தான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ பாக்கியா வந்துட்டு இதுக்கு எவ்வளோ தூரம் வந்துட்டு சம்மதம் சொல்லுவாங்க அப்படின்றது வந்துட்டு தெரியல. ஏற்கனவே வந்துட்டு உங்களுக்கு டைவர்ஸும் வந்துட்டு ஆயிடுச்சு, இவங்களுக்கு மூணு குழந்தைங்க வந்துட்டு இருக்குது அப்படின்றதுனால ஸோ அவங்களோட லைஃப்க்கு வந்துட்டு இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போவாங்க அப்படின்றது வந்துட்டு தெரியவே இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ஃபேமிலிலையுமே வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்றது வந்துட்டு தெரிய கிடையாது. ஸோ இனிமேல் தான் பொறுத்து வந்து பார்க்கணும். இதுக்கடையில் வந்துட்டு கோபி வந்துட்டு என்னென்ன பிரச்சனைலாம் வந்துட்டு பண்ண போகிறாரு அப்படின்றது வந்துட்டு பொறுத்து தான் வந்துட்டு பார்க்கணும். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கன்வா சொல்லி பண்ணிட்டு அடுத்த ப்ரொமோ அப்படி தெரிஞ்சுக்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.